தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மது ஊக்குவிக்கும் அரசு இது. ஏனென்றால் இவங்க ஐநூறு மது கடைகள், டாஸ்மாக் கடைகளை மூடுறேன்னு சொல்லிட்டு ஆயிரம் கிளப்புக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த கிளப்பில் நூற்றம்பது மெம்பர் தான் இருக்கணுங்கிறது விதி. ஆனால் இங்கே தான் எதுவுமே விதிப்படி நடக்கிறது இல்லையே. அதனால அதன் மூலமாக மது ஊக்குவிப்பு அரசாங்கம் இருக்கு. அந்த மது ஊக்குவிப்பு அரசாங்கம் அதனுடைய பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்கன்னா இது யாரை ஏமாத்த மாநாடு? இது மது ஒழிப்பு மாநாடா? மது உற்பத்தியாளர்கள், மது விற்பனையாளர்கள், அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், மது பிரியர்கள். என்ன சொன்னா குடிகாரன் சொன்னா எங்க முத்துசாமி அண்ணாச்சி கோச்சுப்பார். அதனால மது பிரியர்கள் அவங்களோட மாநாடு. ஆகவே இவர்கள் ஏ ஏமாற்றுவதற்காக மக்களை, குறிப்பாக பெண்களை, பெண் வாக்காளர்களை திசை திருப்புகின்ற மாநாடு. ஏனென்றால் மது எந்த சப்ஜெக்டில் இருக்கு? State subject. அது கன்கரண்ட் லிஸ்ட்லையும் இல்லை, சென்ட்ரல் லிஸ்ட்லையும் இல்லை. ஆகவே திறக்கிறது இவங்களாம். யார் திறப்பாங்க? திராவிடியன் ஸ்டாக் அது திறக்கும், வியாபாரம் பண்ணுவாங்க. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் இறந்து போன சமயத்தில் வெட்கமே இல்லாமல் இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் டாஸ்மாக் வருமானம் அதிகரித்திருக்கிறது என்று தகவலும் தருவார்கள். ஆனால் அவர்களை வச்சுக்கிண்டு மது எதிர்ப்பார். இது ஸ்டேட் சப்ஜெக்ட், திறந்தவர்கள் மூடட்டம்ங்கிறேன் நான். அவங்க தானே மூட முடியும். இவர் இல்லை ஸ்டாலின் அவர்கள் திறந்துட்டு மதுக்கடை சாவியெல்லாம் கொண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டாரா? பூட்ட முடியாதா? ஆகவே இது ஏமாற்றுகின்ற அரசியல் மோசடி மாநாடு, மக்களை ஏமாற்றுகின்ற மாநாடு, மதுவை ஊக்குவிப்பவர்களை காப்பாற்றுகின்ற மாநாடு. இது திசை திருப்புறதுக்கு, இதில் மத்திய அரசாங்கம் கொண்டு வரணும்னு பேசுறதுக்கு ஒண்ணுமில்லை. ஆகவே இவர்கள் திறந்தவர்கள் மூட வேண்டும். அதை சொல்லலேனா முதுகெலும்புள்ளவர்கள் நடத்துகின்ற மாநாடாக இந்த மாநாடை நாம் கருத முடியாது. வருகின்ற ஆறாம் தேதி தமிழகம் எங்கும் ஆர் எஸ் எஸ் அணிவகுப்பு ஊர்வலம் நடக்க இருக்கிறது. இது குறித்து சென்ற ஆண்டே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தும் மாநில அரசும் காவல்துறையும் ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு ஊர்வலத்திற்கு அனுமதி தராத காரணத்தால் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் அந்த ஆண்டுக்கு மாத்திரம், சென்ற ஆண்டுக்கு மட்டும் கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கல, தொடர்ந்து நீங்கள் இந்த விதிமுறைகளை கடைபிடித்து அனுமதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய டைரக்ஷன்ஸும் அந்த தீர்ப்பிலே இருந்தது. ஆனால் நமக்கு தெரியும், இந்த திராவிடியன் ஸ்டாக் ஒரு நாளும் நீதிமன்றங்களை மதிப்பவர்கள் கிடையாது. அதனால தமிழ்நாட்டில் அது ஒவ்வொரு தரமும் இவங்க வந்து குட்டு வாங்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. நீதிமன்றம் சரியான முறையில் இனிமே கொண்டு you behave well அப்படிங்கிற அளவில் நீங்கள் என்ன உங்களுக்கு சொன்னால் புரியாதா அப்படிங்கிற மாதிரியான தொனியில் நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கு. அவங்க ஒரு கேள்வி அதுவும் நீதிமன்றத்திலே கேட்கப்பட்டது. வேற சமுதாயம், சிறுபான்மை சமுதாயம் குடியிருக்காங்க, அதுவும் வேற சித்தாந்தம் கொண்ட கட்சி அலுவலகம் இருக்கான். What is this nonsense? அரசாங்கம் வந்து காவல்துறையும் தமிழக அரசும் கொடுத்திருக்கிற காரணங்கள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. ஆகவே அவர்களுக்கு புரிகின்ற விதத்தில் சரியான குட்டு வைத்திருக்கிறது நீதிமன்றம். சட்டத்தை மதிக்கின்ற, ஏன்னா ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இதுவரை தேசம் முழுதும் நாம் ஆர்எஸ்எஸ் துவங்கியதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளாக பேரணிகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த பேரணிகள் அமைதியான முறையில் கட்டுப்பாடோடு நடந்திருக்கு. மீண்டும் மீண்டும் இந்த திராவிடியன் ஸ்டாக் ஹிந்து விரோத தீய சக்திகள் அதற்கு முட்டுக்கட்டை விதிக்க முயற்சிக்க கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய தினம் பழனியில ராஜகோபுரத்தில் சேதமடைந்து அதில் இருந்த ஒரு பகுதி உடைஞ்சு விழுந்திருக்கு. இது எதை காட்டுது? கோவில் புனர்நிர்மாணம் செய்வதில் கட்டுமானத்திலே தரம் இல்லாத கட்டுமானம். ஏன்னா இந்த சர்க்கார் வந்து நம்ம எல்லாத்துலேயும் பல இடங்கள்ல இவங்க ரோடு போட்டிருந்தாங்கன்னா, மாநில அரசு போட்ட ரோடுக்கு வந்து இந்த தோசை திருப்புற கரண்டி இருக்குல்ல, சட்டுவம், அதால ரோடெல்லாம் பேத்துடுறாங்க மக்கள். அந்த மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரியாக மக்களுடைய ஹிந்துக்கள் பக்தர்களுடைய கான்ட்ரிபியூஷன்ல பங்களிப்புல கும்பாபிஷேகம் நடக்குது. அதுல எத்தனை பர்சன்டேஜ் அறநிலைத்துறையில துறையை சார்ந்தவர்கள் கமிஷன் வாங்கினார்கள்? எதனால் இந்த மாதிரி தரமில்லாத ஒரு கட்டுமானம்? ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு நடத்தப்பட்ட அனைத்து கோவில் கும்பாபிஷேகங்கள் நடந்திருக்கிறதுல அத்தனையிலையும் கட்டுமானத்தினுடைய தரத்தை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு அரசாங்கம் ஒரு பிளாங்கெட் ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். ஏன்னா எல்லா கோவில்லையும் நீங்கள் கமிஷன் திங்கிறதுக்காகனே கோவில் பணத்துல பக்தர்கள் பணத்துல கையாடல் பண்ணினதுனால தான், கை வச்சதுனால தான் இன்னைக்கு இந்த மாதிரியான அசம்பாவிதம் பழனியில் நடந்திருக்கு. இல்லை அங்க போயிட்டு நான் வந்து முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசிக்காமல் வந்த பாவச் செயல் காரணமோ தெரியல. It's not good omen to those who have taken oath a day before that. அந்த மாதிரியா இருக்குமோன்னு. ஆனா அறநிலைத்துறை ஊழல் துறைங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
சார், Senthil Balaji விவகாரத்தில் மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தில் மறுபடியும் வந்து அவர் அமைச்சராக பதவியேற்றது தப்பு அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் பண்ணிருக்காங்க.
நீதிமன்ற தீர்ப்பு வரட்டும். ஏன்னு சொன்னா தார்மீக அடிப்படையில் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரே அவர் வாயால இவரை போல ஊழல்வாதி கிடையாது. நீங்க நம்ம முன்னோர்கள்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, இப்போ கெட்டதை பேசிடாத, ஏன்னா தேவதைகள் எல்லா இடத்துலையும் அவர்கள் சஞ்சரித்து கொண்டிருப்பார்கள். நீ கெட்டது சொல்லிட்டேன்னா ஒருத்தன் வந்து குழந்தைகளையே ஏண்டா நாசமா போறவனேன்னு திட்டினா அப்படிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த தேவதைகள் போகும் பொழுது அப்படியே ஆகட்டும் ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டா அது பலிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மு க ஸ்டாலின் பேசும் பொழுது தேவதைகள் ததாஸ்துன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திமுக ஆட்சிக்கு வரும், வந்தால் Senthil Balaji சிறையில் இருப்பார், ததாஸ்து அப்படியே நடந்தது. அது ஆண்டவன் செயல். அதனால அதுலேருந்தாவது புரிந்து கொண்டு முதலமைச்சர் அவர்கள் இவருக்கு பொறுப்பு கொடுத்திருக்க கூடாது. ஆனா நேற்றைக்கு நீதிமன்றம் சொன்னது மாதிரி இவர்கள் தர்ம நியாயம் நீதிமன்றம் நேர்மை எதையுமே மதிக்காத ஒரு காட்டு தர்பார் ஆட்சியில் இருக்கு. அதனால இந்த மாதிரி சம்பவங்கள் தொடரும், நடக்கும்.
சார், தொடர்ந்து தமிழகத்துல பிஜேபியோட டிஎம்கே அலைய ஒத்து போதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து பல்வேறு தரப்புல இருக்கு.
இப்ப நான் பேசினதுக்கு அப்புறம் அந்த சந்தேகம் வருமா?
குறிப்பா குறிப்பில குறிப்பா வந்து பொன்முடி விவகாரத்துல அவன் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வந்து ஆளுநர் விஷயத்துல கடுமையா தலையிட்டாரு, அவருடைய பொறுப்பு மாற்றப்பட்டுச்சு. அடுத்தது வந்து மனோ தங்கராஜ் பிஜேபியை கடுமையான விமர்சனம் செஞ்சாரு, அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து முக்கிய முதல்வராக பதவியேற்றிருக்காரு. இதை போய் பார்க்கும்போது
ஆமா, திமுக தொண்டர்களை கள்ள குண்டு அடிச்சவரை மந்திரியை திருப்பி ஆக்கியிருக்காங்களே அப்படின்னா திமுக எதிர்கட்சி ஆட்சியா?
சரி, நீங்க பார்க்கறது பொன்முடி அவர்களுடைய விவகாரத்தில் நீங்க வந்து ராஜ்பவன் மேத ஆளுநரோட ஸ்பீச் முடிஞ்சு போகிறத இவரோட பாடி லாங்குவேஜ் பிஹேவியர் பற்றி. ஆனால் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பொறியியல் கல்லூரிகளில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் பல பொறுப்பு பல கல்லூரிகளில் ஒரே சமயத்தில் ஆசிரியராக இருந்திருக்கார். அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த மாதிரி செய்த பேராசிரியர்கள், இவங்கெல்லாம் நம்ம பேராசிரியர்னு ஏற்றுக்க வேண்டியிருக்கு, பேராசிரியர்கள் அவங்களோட ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ணி சேர்ந்திருக்காங்கன்னு. ஆக எல்லா விதத்திலையும் முறைகேடு உயர்கல்வித்துறையில. நான் இன்னும் சொல்றேன், இப்ப திரு பொன்முடி அவர்கள் அந்த அமைச்சகத்தில் இல்லை, அதனால மாண்புமிகு முதலமைச்சர் எல்லா teacher training colleges, B Ed colleges எல்லாத்துலேயும் இருக்கின்ற ஆசிரியர்கள் இருக்காங்களான்னு வந்து உடனடியாக விசாரணை செய்து அது தொடர்பாக வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்கணும். ஏன்னு சொன்னா ஏற்கனவே இன்ஜினியரிங் காலேஜ் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு காலேஜஸ்ல இந்த மாதிரியாக பல கல்லூரியில் ஒரு காலேஜில் பதினோரு டீச்சர் இருக்கலாம், ஒரு டீச்சர் பதினோரு காலேஜில் இருக்கலாமா? இருக்கு. அதுதான் Dravidian model, D M K model, Dravidian model, Stalin model, என்ன வேணா சொல்லலாம். இன்னும் வேணா இனிமே சேர்த்துங்க உதயநிதி மாடல். அதனால அந்த மாதிரியாக அனைத்து டீச்சர் ட்ரைனிங் காலேஜஸ்ல அவர்களுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடி இவ்வளவு ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படின்னு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த ஆசிரியர்கள் எல்லாமே இந்த இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி இருக்குன்னு இது தொடர்பாக மாநில அரசு விசாரணை நடத்தி வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும்.
ஏடிஎம்.